வன்னியர் அரசியலுக்கே அது பாதிப்பாயிரும். எல்லா கட்சியில உள்ள வன்னியர் அரசியலுக்கே அது பாதிப்பாயிரும். எனக்கு நான் அந்த கட்சியை தொண்ணூத்தி எட்டுல அலையன்ஸ் ஏற்படுத்தி கொடுத்தேன். பிரஜாதிகள் எதிர்ப்புல இருந்து அந்த கட்சியை நான் காப்பாத்தி கொடுத்தேன். அதே வேளையில நம்ம அட்வைஸ்ன்னு சொல்றதுக்கு நமக்கு தகுதி இல்லை. நம்ம சஜஷன் எந்த ரீசனுக்காக சமநீதி அடிப்படையில வன்னியர் சமூகம் பாதிக்கப்படுதுன்னு வந்தோமோ அந்த அடிப்படையில ஒற்றுமையா இருங்க. நீங்க தோத்துட்டு இருக்கீங்க தொடர்ந்து, அது ஒற்றுமையா இழந்தீங்கன்னா நீர் எடுத்து நீர் விளைவதில்லை. ஒரு தாய் மக்கள் ஒன்னா அவங்க இருக்கிறது தான் அந்த சமுதாயத்துக்கு நல்லது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நல்லது. வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்களும் அதை எதிர்பார்க்காங்க. எனக்கு நான் அந்த கட்சியை தொண்ணூத்தி எட்டுல அலையன்ஸ் ஏற்படுத்தி கொடுத்தேன். பிரஜாதிகள் எதிர்ப்புல இருந்து அந்த கட்சியை நான் காப்பாத்தி கொடுத்தேன். பலது நான் செய்தேன். மனித நீதிக்கு மனித நீதிக்கு அடிப்படையில ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அவங்க தோல்விக்கு என்னோட அறிவு ஆற்றல், கலைஞருக்கு கான்டாக்ட் இது முக்கிய காரணம். இதையும் புரிஞ்சுக்கிடணும். அது ஜூனியரோட எல்லாம் நான் சொல்லி தான் அதை அடித்தேன். இந்த சோறு எத்தனை பேரை தாங்க மாட்டலாம் நக்கல் அடிக்கிறவங்க இதையும் பார்த்துக்கிடுங்கப்பா. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் நாம தான் சுனில் கனகோலு மூலமாட்டும் திமுக மகளிரணி தலைவி கனிமொழி அம்மையார் மூலமாட்டும் நாம நம்ம சுனில் கனகோலு ஸ்டாலின் தான் முடிவு அவர் தான் எடுத்தது. நாம அந்த முயற்சியில அவரை காங்கிரஸ் இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல வெற்றி பெற விடாமல நம்ம பண்ணணும். நம்ம அதை மறுக்க வரல. அவருக்கு தொண்ணூத்தி எட்டுல நம்ம நாலு சீட்டை அஞ்சு சீட்டை ஆக்கி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தோம். அவர் ராஜ்யசபா தரனாரு, தரல. இதெல்லாம் முடிஞ்ச கதை. அவரால் தான் நம்ம தமிழ்நாட்டில் பாப்புலர் ஆட்டம் ஆனோம். ஆனா இன்னைக்குள்ள நம்ம மனநிலையில சொல்றோம், எந்த ரீசனுக்காக சமநீதி அடிப்படையில வன்னியர் சமூகம் பாதிக்கப்படுதுன்னு வந்தோமோ அந்த அடிப்படையில நம்ம என்னைக்கும் ட்ரூ டு our பாலிசிங்கிறதுல அவர்கிட்ட எண்பதுகள்ல நம்ம அவர்கிட்ட தொடர்பு கொண்டு தைலாபுரம் திண்டிவனம் ஹாஸ்பிட்டல்ல மணிக்கணக்காக இருந்து பேசி எந்த சமூகநீதி கொள்கையில பேசணுமோ, எந்த சமூக நீதிக்காக அவர் ஐயா ஐயான்னு நம்ம கொண்டாடணுமோ அந்த சமூக நீதி பார்வையில நம்ம சொல்றோம். ஒற்றுமையா இருக்கிறதா வன்னியர் சமுதாயத்துக்கு நல்லது, பாமகவுக்கு நல்லது, அன்புமணிக்கு எதிர்காலத்துக்கு நல்லது. நம்ம தொண்ணூத்தி எட்டுக்குள்ள கோபத்தை, ராஜ்யசபாவுக்கு தராத கோபத்தை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் தீர்த்துக்கிட்டோம். நம்ம தான் சொல்லி நம்ம அறிவு ஆற்றல் நாலேஜ் ஒர்க்கில் தான் அவர் நினைச்ச அணி வர முடியாம காங்கிரஸ் இன்க்ளூசிவ் அணியிலிருந்து வெளியே எடுக்கும் போது பிற ஜாதிகள் எதிர்ப்பு, கிறிஸ்தவ முஸ்லீம் எதிர்ப்பு தோத்து போறாரு. இந்த ஸ்கெட்ச் போட்டு தான் நம்ம ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயும் பண்ணோம், பத்தொன்பதுலயும் பண்ணோம். பத்தொன்பதுல அவரு திமுக காங்கிரஸ் பாமக இருந்தா ஜெயித்திருப்பாரு. அவர் இல்லைன்னா நாற்பதும் ஜெயிக்காதுன்னு சொல்லி அஞ்சு சீட்டு அவர் கொடுக்கறதுக்கெல்லாம் வேலை நடந்தது. சுனில் கனகோலு தான் ஸ்டாலின் மூலமா முறியடிச்சாரு. கனிமொழி அம்மையார், சோனியா அம்மையார்கிட்ட நம்ம சொல்லக்கூடிய கருத்தையும் சொல்லி அது முறியடிக்கப்பட்டது. நாம அதுல ஒர்க் பண்ணணும். ஆனா ஒரு டெலிபரேட்டா நமக்கு எதிராக அவர் டினை பண்ணல, பட் ஒரு ப்ராமிஸ் பண்ணிட்டு மகனுக்காக அவர் அதை நம்மளை ஏமாத்திட்டாருங்கிறது உண்மை. நம்ம செய்த அந்த இதுக்கு ஒரு ரிவார்டு தரல. பட் அவரால் தான் நம்ம பாப்புலர் ஆனோம். எதுக்குமே ஒரு காலம் எல்லாத்துக்குமே மருந்து. பத் ஒன்பது பத்தொன்பதுக்கு பிறகும் அவரை நம்ம எதிர்த்து களமாடி அரசியல் பண்ண விரும்பல. அதே வேளையில நம்ம அட்வைஸ்ன்னு சொல்றதுக்கு நமக்கு தகுதி இல்லை. நம்ம சஜஷன், ஒற்றுமையா இருங்க, நீங்க தோத்துக்கிட்டு இருக்கீங்க தொடர்ந்து, அது ஒற்றுமையா இழந்தீங்கன்னா உருவத்தை இழந்துருவீங்க. நீங்க தோல்வி அடைஞ்சீங்கன்னா வன்னியர் அரசியலுக்கே அது பாதிப்பாயிரும். எல்லா கட்சியில உள்ள வன்னியர் அரசியலுக்கே அது பாதிப்பாயிரும். இதைத்தான் நான் ஜெயலலிதா அஞ்சு சீட்டு கொடுக்கணும்னு ஜெயலலிதாட்ட சண்டை போடும்போது pride of the community, social polarisation, Kumari Anandan எண்பதுல நாடார் ஓட்டுகளை கொண்டு வந்து அறுபது சீட்ல எம்ஜிஆர் ஜெயிக்க வச்சு எம்ஜிஆர் மீண்டும் ஆட்சிக்கு வர்றதுக்கு குமரி அனந்தன் ஒரு முக்கிய காரணமா இருந்த மாதிரி அறுபத்தி ஏழு ஆட்சி மாற்றத்திற்கு பிராமணர் ஓட்டுகள் அதிக அளவு ராஜாஜி மூலமா திமுக அணிக்கு கிடைக்க காரணமா இருந்த மாதிரி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தலைமையில ஒண்ணு புள்ளி மூணு சதவீத வாக்கெடுத்த ஃபார்வர்ட் பிளாக்கு கூட்டணியில முக்கிய தேவர் தலைமையில மிகப்பெரிய அளவு அறுபத்தி ஏழுல கான்ட்ரிபியூட் ஆன மாதிரி இந்த பாமக விட்டு ரொம்ப கான்ட்ரிபியூட் ஆகும். நாலு சீட்டு இல்லை அஞ்சு சீட்டு கொடுக்கணும் நம்ம நம்ம ஆர்கியூ பண்ணி பிரைட் ஆஃப் the கம்யூனிட்டின்னு அன்னைக்கு வாங்கி கொடுத்தோம். அந்த சாதனை செய்ததுக்கு நம்ம ரிவார்ட் பண்ணலைங்கிற கோபம் நியாயமான கோபம். லாயல்ட்டி வந்து ஆங்கரா மாதிரி நம்ம இவ்வளவு நாள் அதுல ஓடிட்டு இருந்தோம். இப்போ நம்ம எந்த அடிப்படையில் அவர் கூட நெருங்கினோமோ ஒரு சமூக நீதி அடிப்படையில தாளக்கடப்பாரி தற்காதை தர்மன் ஐயா வைகுண்டர் வழியில வந்த நாம இப்பவும் அவர்கிட்ட அவங்கள்ட்ட சொல்றது, ஒற்றுமையா இருந்தீங்கன்னா நீங்க பலம் தான், நீங்க பலமா இருந்தாதான் எல்லா கட்சி வண்டியருக்குமே அது பலம்.